வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் மாமியார் வீட்டு வீடு தாங்க, அங்கே தாங்க போகலாம் அப்படின்னு சரி கிளம்பிட்டுருக்கேங்க. அதை தான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி அது தாங்க நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க, நம்ம எப்படி எப்படி நம்மளுடைய காட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன் வாங்க. இந்த டோராலாம் சொல்லு இல்லைங்களா, அந்த மாதிரிங்க நம்மளுடைய காடு. காடு, மலை, பனி இதெல்லாம் கடந்து தாங்க நம்மளுடைய மாமியார் வீட்டுக்கு போகணும். எங்களுடைய காடு அங்கே தாங்க இருக்குது. நம்ம காடு வந்து ஒரு பாறைங்க, பா அதிகமாக பாறை தான் இருக்குங்க. அங்கே தாங்க போகிறதுக்கு போகிற வழியும் கொஞ்சம் கரடு முரடான வழி தாங்க. அந்த மாதிரி அதை கடந்து தான் போயாகணும். நம்ம வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்ரு இருக்குங்க. பக்கத்துலேயே ஒரு முருகன் கோயிலுங்க. அவரும் கரட்டு மேலே தான் மேலே இருக்கார். ஆனால் நல்ல ஃபேமஸான கோயிலுங்க. கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. அதுக்கு அந்த பக்கம்தாங்க நம்ம வீடு. இது நம்ம காட்டிலையே ஒரு புளிய மரம் ஒன்று இருக்குங்க. அதில் தாங்க காய் பயங்கர காய் இருக்குங்க. அது அந்த அப்போல்லாம் இருக்கும் பாருங்க குடிசை, அது எல்லாமே இருக்குங்க. அங்கே தாங்க ஒரு சீனி பழங்கா மரம் ஒன்று இருந்தது. சரி அதை தான் பொறிக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறதுக்கே நம்ம போகிறதுக்கே வெறும் புல், வெறும் இதாக எங்கேயுமே கால் வைக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாகவே இருந்ததுங்க. ஏன்னா ஏதாவது பாம்பு கீது இருக்குமா என்னமோன்னு சொல்லி அது வேறு கொஞ்சம் பயமாகவே இருந்ததுங்க. அங்கெல்லாம் இங்கே கருவேப்பிலை செடி போட்டு என்ன வச்சு வச்சாலும் வரமாட்டேங்குதுங்க. அங்கே சும்மா தண்ணி எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் எல்லா இடத்தையும் கருவேப்பிலை செடியாக இருக்குதுங்க. எந்த இடத்த திருமண பக்கமெல்லாம் கருவேப்பிலை செடியாகவே இருக்குதுங்க. சரி அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சீத்தா மரத்துலலாம் நிறைய சீத்தாப்பழம் இருந்ததுங்க. அது ஒரு ரெண்டு மூட்டையே ஆகுங்க, அவ்வளோ இருந்தது. சரி நம்ம அவ்வளோ பறித்து காடு மலையெல்லாம் தாண்டி கொண்டு போக முடியாது இல்லைங்களா. அதனால் சரி கொஞ்சமாக ஒரு ஒயர் கூட எடுத்துக்கிட்டு போனேங்க. சரி அது மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்தையே ஒரு ரெண்டு மரம் இருந்ததுங்க. இன்னும் அந்த பக்கம் ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குது. அதுலேயே எல்லாம் நிறைய இருந்ததுங்க. சரி நமக்கு தேவையானதை மட்டும் பறிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பறிச்சிட்ருக்கோம். எல்லாம் அணில் அணில் தான் நிறையா இருக்கும் போல் இருக்குங்க. அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுங்க. நம்ம பறிச்சிட்டுங்க. போகிற போகிற வழி பாருங்கள், சோளக்காட்டுக்குள்ளே பூந்து இப்படி தாங்க போகணும். போகிற வீ நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு நல்லா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வயலுக்கு கொஞ்சம் தடம்லாம் கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்கும். இப்படி தான் காடு காடாக பூந்து தாங்க போய் ஆகணும். அந்த பக்கம் போயிட்டோமா ரோடுங்க. வண்டியவே நாங்கள் எப்படி நிறுத்திட்டு வந்தோன்னு சொல்லி பாருங்கள். ஆனால் நல்ல இயற்கையான இதுங்க. அங்கே போய் அங்கே இருந்தமாலாம் எந்த நோய் நொடியுமே வராதுங்க. அப்படியான ஒரு இடந்தாங்க அது. இங்கே பாருங்கள், வண்டியவே ஒரு பாறை மேலே தான் விட்டுட்டு வந்திருக்கேங்க. அதுலேருந்து தள்ளி நம்ம எடுத்து சிரமப்பட்டு தான் கொண்டு போகணுங்க. அதனால் ஏதாவது அங்கே பொருளெல்லாம் இருந்து எடுத்துக்கிட்டு வர்றதுன்னா கொஞ்சம் சிரமங்க. அதனால் நம்ம தேவையானது மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு அவரி செடி ஒன்று இருந்ததுங்க, அதையும் சரின்னு அப்படியே பொறிச்சிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க அது கிளம்பியாச்சு. இந்த பக்கம் வந்துட்டோமா ரோடுங்க. அதை நான் சொன்னேன் இல்லைங்களா முருகன் கோயில் அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு நட நடந்து போகிற வரையும் தாங்க, நம்ம காட்டிலேருந்து நடந்து போகிற தூரம் தாங்க. இதுதான் அந்த முருகன் கோயிலுக்கு போகிற பாதைங்க. மேலே தான் முருகர் இருக்கார். நம்ம ஒரு டைம் போனோமா முருகரை வீடியோ எடுத்துடலாங்க. இப்படி தாங்க நம்மளுடைய காட்டுக்கு போகிற வழி. கடந்து வர பாதையெல்லாம் இப்படி தாங்க கரடு முரடான அது பாதையாக தான் இருக்குங்க. இது முருகன் கோயிலுக்கு போட்ட ரோட்டுங்க. அதனால் நம்ம காட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சும்மா ஒரு ரெண்டு அணப்பு கடந்து போகிறது தாங்க கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். என்னென்னா அங்கே தண்ணி வசதிங்கிறது இல்லைங்க. இவ்வளோ இப்போ இவ்வளோ காலத்தில் கூட அங்கெல்லாம் தண்ணி இப்போ அங்கே தே நாங்கள் போகிறோம் அப்படின்னா ஒரு குடம் கேனில் ஒரு தண்ணி கொண்டுகிட்டே போயிடுவோங்க. சரி கொஞ்சம் நேரம் இருக்கிறோம் அப்படின்னாவே எதாவது தேவைன்னாலும் ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டே போயிடுவோங்க. அப்படி தான் அங்கே இருக்கிற நிலமைங்க.